எக்குலத்தரசன்.
எக்குலத்து வேந்தன்.
நான் என்ன வியானமிட்டு வந்திருக்கேன் உனக்கு தெரியுமா?
என்ன தெரியும் சாமி.
எப்படி தெரியும்?
யாருங்கிறது எனக்கு தெரியாதுன்னு சும்மாவா இருக்கணும்?
சொல்லு பார்க்கலாம்.
எங்க வாத்தியார் எனக்கு தெரியாதா?
எந்த எந்த வாத்தியாரு
வந்து
பரவாயில்ல, புத்தி நியாயமா?
சொல்லு.
ஸ்ரீ ஐயப்ப நாடக சபா குழுவின், அதாவது ஏழுமலை எங்க வாத்தியாரு சேட்டு கோவிந்த மகன் வாத்தியார் ஏழுமலை வாத்தியார் அங்க
அப்படியே கேட்டாங்க ராஸ்கோல். அன்பா இருந்தாலும் போடா அப்படி.
வேண்டாம்
வரண்டா.
நாட்டினாலும் மகியே தாசகவுண்டர் தோட்டத்தில் எழுந்துருளியே அகிலாண்ட கோடி பிரமாண்ட நாயகி அம்ம நாயகி மாரியம்மனுக்காக நம்மளுடைய கவுண்டர் ஐயா அவர்களும் அவரு வருகை தந்திருக்கிறார்.
ஆமா ஆமா
வருஷம் தவறாம அங்கதான். அதுக்கப்புறம் நாம இங்க எல்லாமே அறிமுகமானது.
ஆமா சாமி.
நம்ம அப்பா அங்க உட்காந்துக்கிறாரு.
ஆ ஆ என்ன காசு வரலையே?
எல்லாமே காசு கொடுக்குற நம்மளுக்கு சம்பளம் கொடுக்குறாங்க.
சம்பளம் கொடுக்கலனாலே எப்படி காசு வரலன்னா பாயிண்ட் வராது போயிடும்.
அது ஒருத்தர்கிட்ட இருக்கு. கழுப்புல எடுத்துருவாண்ணா அண்ணா. ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி.
தூங்காத, போடா, செருப்பு போட்டுக்கா, செருப்பு போட்டுக்க, போடா.
ஓம் அங்கிருங்கு சங்கு சனாதனி சாமண்டி பைரவி எண்டோனி ஆனந்தாய் பூமாரி புகழ் மாறி பூலைகள் ஆண்ட சக்தி அம்மா. தாயே மேல் மலையனூர்ல மண் புத்தாக செலுத்தவள சக்தி காளி அம்மா. தாயே 10 விரல் மோதிரம் எத்தனை பிரகாசமடு பாடக தங்க கொலுசோ.
ஏய் சத்தம் டேய்.
ஏய் இப்பதானே சொன்னேன். தாயே அத்திவிர தங்கைய சத்திய சிவரூபியாடி என்ன சொல்லலாகுமோ?
ஓம் சக்தி.
சண்டி முண்டி சாமந்தி உத்தண்டி வீரி வேதாளி திருசூலி எண்டோனி ஆனந்தாய் பூமாரி புகழ் மாறி பூலைகள் ஆண்ட சக்தி அம்மா. தாய் அஞ்சு தலைநாகம் அது ஆலயத்தில கொஞ்சம் விளையாடுது சக்தி காளி அம்மா. அம்மா மகிமை தெரியாத மாண்டார கோடிசனா. தாய சூது தெரியாத சூண்டார கோடிசனா. அம்மா தந்திரு தந்திரு பூதானம் தந்திரு காத்திரு காத்திரு வரம் அது தந்திடு தாயே சக்தி காளி.
ஓம் சக்தி ஓம் சக்தி. ஆயா
தாயை சாட்டு நம்ம சமயபுர மேடையிலே.
அங்காளம்மா அங்காளம்மா.
அம்மா உடுக்கு பிறந்தம்மா உத்ராட்சி மேடையிலே.
அக்கினியில பிறந்தவள் அழகு உள்ள தீப்பாஞ்சி காக்க வேண்டும் அம்மா. அம்மா அஞ்சு தலைநாகும் அது ஆலயத்துல கொஞ்சம் விளையாடுது பெரிய மாறி தாயே. எங்க குல தெய்வமே ஐயா முனியப்பா வந்துக்காரு.
ஓம் சக்தி.
அம்மா காவு வருகுதுன்னு கரையேறி பார்த்த சத்தி
அம்மா.
தாய பொங்கல் வருகுதுன்னு போல ஏறி பார்த்த சத்தி காளி அம்மா. அகிலாண்ட கோடி பிரமாண்ட நாயகி அம்மா. ஒன்னா நல்ல தாயே கரகம் அம்மா,
ஏ கரகமாடி
தாயே கரகம் அம்மா,
கரகமம்மா.
ஓடி வரும் தாயே உனக்கு பூங்கரகம் அம்மா சத்திக்காளி. தாயே ரெண்டா நல்ல தாயே கரகம் அம்மா, என் சத்திக்காளி
கரகமம்மா காலம்மா.
ஆடி வரும் தாயே உனக்கு பூங்கரகம். கல்புரம் ஒருத்தர் கோயில் அம்மாவுடைய
ஓம் சக்தி ஓம் சக்தி ஆயா.
அம்மா மூணா நல்ல தாயே கரகம் அம்மா,
கரகமம்மா
தாயே கரகம் அம்மா,
கரகமாடி.
ஓடி வரும் தாயே உனக்கு பொன் கரகம் அம்மா.
ஆமா ஆமா ஆயா.
சத்திக்காளி துணையாக வர வேண்டும் அம்மா. சாட்ட நல்ல தாயே பிறந்ததம்மா
பிறந்ததம்மா
ஏ சத்திக்காளி
காலம்மா.
சமயபுர தாயே மேடையிலே அம்மா.
ஆயா
உடுக்க நல்ல தாயே பிறந்ததம்மா,
பிறந்ததடி
அம்மா பிறந்ததம்மா.
பிறந்ததம்மா.
அம்மா உத்ராசி தாயே மேடையிலே பாபால தாயே சும்மாடு
மாடு
அம்மா சும்மாடு
மாடு.
தாயே பணத்தால அம்மா உனக்கு முக்காடு.
ஆமா ஐயா.
வைத்த நல்ல தாயே வேண்டுதலையோ அம்மா வேண்டுதலையோ அம்மா நிறைவேற தாயே வேண்டும் அம்மா. மலையனூர் தாயே எல்லையிலே அம்மா எல்லையிலே தாயே சம போட்டு தாயே பள்ளி கொண்ட
ஆமா ஆமா ஐயா.
காவு நல்ல தாயே வருகுதுன்னு அம்மா வருகுதுன்னு
ஆமா ஆமா வருகிறது.
கரையேறி தாயே பார்த்த சத்து என்ன வைக்கல இந்த கற்பூரம் பொறுத்துருக்கு எவ்வளவு நேரம் ஆடுறான்.
ரொம்ப நேரமா பொறுத்துவீங்க.
ரொம்ப நல்ல தாயே பிறந்த மொல்லா பொறுத்துங்க அவசரம் இல்ல. தாயே பிறந்ததம்மா
பிறந்ததம்மா
வலிகுமா தாயே மண்டபத்தில்
மண்டபத்தில் மண்டபத்தில் மண்டபத்தில்.
உடுக்க நல்ல தாயே பிறந்ததம்மா பிறந்ததம்மா உத்தாச்சி தாயே மேடையிலே அம்மா
ஆமா ஐயா.
சாட்டா நல்லா பிறந்ததம்மா தாயே பிறந்ததம்மா தாயே சமய கூட மேடையிலே அம்மா
ஏய் என்னடா
அஞ்சு தலை நாகவதி
அம்மா நாகம்மா
ஏ சக்தி காளி
ஓ சக்தி.
ஆலயத்தில் கொஞ்சம் விளையாடுதம்மா ஆலயத்தில் தாய வாத்துவது என் பாரா சக்தி
ஓம் சக்தி
எங்களையோ காத்திடம்மா. ஒரு நல்ல தட்டி போட்டு ஆடுறா.
ஓம் சக்தி ஆயா.
உனக்கு துளசி நல்லா மணக்குதம்மா, தாய மணக்குதம்மா, தாய 90 காதவழி அம்மா சக்திகாளி.
ஓம் சக்தி ஓம் சக்தி ஆயா. 16 பிள்ளைகளை படுத்து நல்லா போலி.
அம்மா உனக்கு நல்லா பிறந்ததம்மா பெரிய மாறி
ஓம் சக்தி ஓம் சக்தி ஆயா.
உத்ராட்சி மேடையிலே. ஓம் சக்தி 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 ஓம் சக்தி.
சரஸ்வதி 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 கேளம்மா சரஸ்வதி. பாத்தியா?
அம்மா ஏய் என்னது கூப்பிட்டீங்க இப்ப? எது கூப்பிட்டீங்க? அருள் பெற்று அதாவது செங்கானூர் இருக்கக்கூடிய மக்கள் எல்லாம் சீரு சிறப்போடு வாழ வேணும்னு சொல்லி இந்த அம்மாளுக்கு பக்கத்துல இருக்கிறாங்கல்ல, அதாவது ஒரு ஏவல் வேலை, ஒரு நல்லா ஒரு தொண்டு வேலை செய்யறாங்கல்ல, அவங்களுக்கு நல்லா பக்க துணையாக இருந்து பாதுகாப்பாக இருந்து போகும் வழியில மக்கள் படிக்கின்ற செல்விகளும் அதாவது அவங்க செய்கின்ற தொழிலும் என்றும் சீர் சிறப்போடு அவங்களுக்கு துணையாக இருக்கணும்னு சொல்லி மீண்டும் மீண்டும் நம்ம வருஷம் தவறாம மாமூலா ஆடுறோம்.
ஆமா ஆமா சாமி. ஆ ஆ ஆ
மாமூலா ஆடுறது இருந்தாலும் மென்மேல் மென்மேல் இந்த ஆலை ரோட்டு ஓரமா அமர்ந்திருந்த அம்மா அவனுக்கு யார் கொடுக்குறாங்க? அப்படி பெரிய பெரிய கோபுரமா எழுவணும்னு சொல்லி அம்மனை வாழ்த்தி அம்மாளுக்கு அதாவது மக்களையும் காக்கணும்னு சொல்லி நம்ம வேண்டுகொள்கிறோம்.
கூடாது கொடுக்கறதே அல்ல. ஆ ஆ ம் ஆ மாமாளுக்கு 10 ரூபாய் கொடுத்துங்க. ஒரு கோபுரம் கட்டி.